அமிர்த நல்ல குடம்
குடமெடுத்தார்.
அன்புடனே பரிமாறி, அன்புடனே பரிமாறி,
அரே பருமாறே குடமெடுத்தார்,
அமிர்த நல்ல குடமே அமிர்த நல்ல
அமிர்த நல்ல குணம் எடுத்தார்.
குடமெடுத்தார்.
அன்புடனே பரிமா அன்புடனே பரிமா.
பருமாறே பருமாறே
அமரருக்கு அமரருக்கு விருந்தளி, அமரருக்கு விருந்தளித்தார்.
விருந்தளித்தார், விருந்தளித்தார்,
இங்கே அமரருக்கு விருந்தளித்தார்.
அளித்தார்,
அசுரர்களை தெருவில் விட்டார், அசுரர்களை தெருவில்,
இழைத்தார், தெருவிழித்தார்,
அமரருக்கு விருந்தளித்தார்.
அமரருக்கு விருந்தளி.
விருந்தளித்தார்,
அசுரர்களை தெருவில் விட்டார். அசுரர்களை தெருவில்.
விழித்தார்.
இப்படியாக மாயவன் அமிர்த நல்ல குடத்தை கரம் வாங்கினார்.
ஆகா வாங்கினார்.
அப்படியே தேவாட்கள் வரிசையில் பங்கிட்டு வருகின்றார்.
சரி.
இப்ப அசுரர்கள் வரிசையில் அப்படி வருவது போல் வருவார்.
ஆகா ஒரு குழு.
ஒரு அழுக்கு பாத்தியா?
அம்மா பரவாயில்லையே.
இப்போ அசுரர்கள் பக்கத்தில் வரும்போது ஒரு அழுக்கு குலுக்கு.
ஆம்,
தேவாட்கள் பந்தியில் பரிமாறிக்கொண்டிருக்கின்றார். இப்ப அசுரர் கூட்டத்துல ஒருத்தன் சொன்னான், டேய் தம்பி, ஆமா நம்ம பக்கம் அமிர்தம் வரல, நீ லைட்டா கண் திறந்து பாரு.
சரி. ஆ ம் ஆஹா, பாப்போமா?
ஆ ஆ
ஏய், நான் கண்ணை திறக்க மாட்டேன், பெண்ணு எனக்கு தான் வேணும்.
ஆ
டேய், அந்த பெண் அமிர்தம் பரிமாறுவதை பார்த்தால்
என்ன?
ஆ
கடைசியில கரண்ட் சவுண்டு தான் கேக்குது.
அப்படியாடா?
அப்படியா?
ஆமா, முடிஞ்சு அமிர்தம் முடிந்து விட்டது என்று தான் நான் நினைக்கின்றேன்.
அப்போ நீனே லைட்டா கண்ணை திறந்து பாருடா.
அப்படி என்று சொல்லி அதில் அசுரர் கூட்டத்தில் ராகு கேதுவும் தேவாட்கள் போல் வேடம் அணிந்து தேவாட்கள் வரிசையில் அமர்ந்தார்கள்.
ஆமா. சரி. ஆகா
இதை அறிந்த சூரியன் மாயக்கண்ணிடம் கண் ஜாடை காட்டினார்.
சரி. ஆ
சரி.
மாயவன் அகப்பக்கனை கையில் எடுத்தார். ராகு கொரட்டி ஷட், கேது கொரட்டி ஷட், தலை அருந்தது.
சரி.
ஆமா, அதான் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம்.
ஆம், என்ன?
இப்ப பார்த்தார்கள் அசுரர்கள், நம் பக்கம் வரமில்லை என்று கண் திறந்து பார்க்கின்ற சமயம் தேவாட்கள்லாம் இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கவ.
ஆகா தேவாட்களுக்கெல்லாம் முறுக்கு கொடுத்துருக்கு, அசுரர்களுக்கெல்லாம் காப்பி கொடுத்துருக்கு.
ஆ
என்ன டீயா? நான் இன்னும் குடிச்சு பார்க்கல, காஃபியா டீயான்னு அதான் எனக்கு தெரியல.
என்ன உனக்கு தந்திருக்கு இப்படி சொல்லிட்டியே. ஆ
இதுதான்
எனக்கு எங்க தாத்தா பாசமா 10 முறுக்கு தந்திருக்காங்க.
தாத்தா கொஞ்சம் கவனமா இருந்துக்கிடுங்க, கொஞ்சம் உங்களுக்கு ஆமா தாத்தாவை கண் வச்சுட்டா
ஆ ஆமா தாத்தா, இனி உங்க பக்கம் வர மாட்டேன், கவலைப்படாதீங்க. எங்க அண்ணாச்சிலாம் அங்க இருக்காவ, இனி அந்த ஏரியாவை நான் கவர் பண்ணிக்கிறேன்னு.
போட்டாலே எம்மா நீ தாத்தா பக்கம் வந்தா கூட பரவாயில்ல, அண்ணாச்சின்னு சொல்லிட்டியே. சண்டாளி சண்டாளி.
அது எல்லாம் மாமா மச்சான் அத்தா மாப்பிள்ள
ஆ அப்படி சொல்லு. சரி, ஒரு வந்தனத்தை போடு.
வந்தனத்தை போடணுமா? ரொம்ப கவலையா இருக்காங்க, போட்டுருவோம்.
ஆ போட்டு.
போடு.
வந்தேனமையா வந்தேனோ, வந்த சனமெல்லாம் குந்தேனோ.
வந்தனமையா வந்தனோ வந்த சனமெல்லாம் குந்தனோ.
வந்தேனமையா வந்தனோ வந்த சனமெல்லாம் குந்தனோ.
வந்தனம் ஐயா வந்தனோ, வந்த சனமெல்லாம் குந்தனோ.
அண்ணன் மாரே அக்கா மாரே அருமையுள்ள தம்பி மாரே.
மாமா மாறே மச்சான் மாறே அருமையுள்ள அண்ணன் மாறே.
சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா வாழுங்க.
சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா வாழுங்க.
எத்தனை நாளைக்கு வாழணும்?
100 வயசு வரைக்கும் எல்லாரும் நல்லா திருப்தியா வாழுங்க.
100 வயசுக்கு வரையும் இருந்தா 60 வயசுக்கு மேல அப்புறம் கூணுலாம் விழுந்துரும், கம்பெனி தான் நடக்கணும்.
60 வயசுக்கு மேல இன்னொரு கல்யாணம், 60ஆம் கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா.